அன்பார்ந்த Valar Farm7 YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 4 பல்லு தலையீத்து கிடேரி. இது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் அல்லது 10 நாளைக்குள்ளே கன்று ஈன்றும்னு சொல்கிறாங்க. இந்த மாடு சுழி சுத்தமான மாடு, சுழி எந்த தப்பும் இல்லை, சுத்தமான மாடு. இதன் விலை பார்த்திங்கன்னா 45,000 சொல்கிறாங்க. அனுசரித்து தரதாகவும் விலையில் அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டிக்கு அருகில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் உங்கள் கால்நடைகளை Valar Farm7 YouTube சேனலில் விளம்பரம் செய்து விற்று பயன்பெற டெஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.